வீட்டுக்கு வச்சுக்கிறா.
அன்னைக்கும் வந்து உண்மையில சந்திக்க போனா ஒரு மாதிரியான
அம்மா சொல்லுவா காசு இல்லையடா என்ன செய்யறேன்டா. திருநெல்வேலி பாம்பு ஒன்று இருக்கு தெரியுமா? குடிச்சில வெளுத்தவே இல்லை.
சாமான் ஓயக்காய் விதை
இந்த காய்
மாமா கோயத சும்மா கேட்க சும்மா ஒயா கோயத.
சிங்களம் தெரியா எனக்கு.
அனைவருக்கும் வணக்கம், நான் ஜான்சன்.
நான் அனுஷியா.
இந்த எங்க வந்திருக்கிறீங்க?
உங்களோட விட்டு
எங்கட வீட்டு, எங்கட வீடு எங்க இருக்கு?
சிறுப்புட்டி.
இல்லத்துல
ரைட், அப்ப நாங்க எங்க இருக்கிறோம்னு சொல்லிட்டோம் உங்களுக்கு. இலங்கையில
சிறுப்புட்டியில ஜான்சன் வீட்டு முத்தத்துல.
எங்களை விட முத்தத்துல நிக்கிறோம். அப்ப தோடு குத்தி ஒரு 10 நாளுக்கு பிறகு தோடு சரி பார்க்க வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி புரண்டி பிரச்சனை கொஞ்சம் இருக்கு, சர்வீஸ் போட வந்திருக்கிறேன் காதுக்கு.
ஓ புரண்டி பிரச்சனை காது என்ன மாதிரி சில பேருக்கு ஜான்சன் தோடு போட்டால் அது வந்து சொல்லுவாங்க மூக்கு மின்னி குத்தணும் அப்படிதான் நாள் பார்த்து குத்தணும் இல்லைன்னு சொன்னா அந்த மூக்குல காய் வளருமா.
ஓ அப்படியோ? இது வரணுமா காய்? என்ன காய்?
சி அப்படின்னு சொல்
மாங்காயோ தாங்க சீக்க. அப்ப நேற்று வந்து இந்த காதுல வந்து என்ன சொல்ற விருகி நின்றுடுது.
பலாக்க நான் சொன்னேன் உள்ளட்டி விட சொல்லி காது குத்தினா அதோட ஊரணி இருக்குதானே அது வந்து ஒட்டிடும்.
இப்போ இந்த ஆள் சுழட்டி விட்டது. ஓ
ஒட்டினா அப்புறம் அதுல இருந்து சில காய் வளர பார்க்கும்.
இப்போ என் தெரிஞ்ச ஆள் தான் பார்த்து நல்லா அமர்ந்து போயிருக்குன்னு சொல்லி சுழட்டி விட்டது. அப்படி என்ன அது?
ஓடிக்கெல்லாம் போட்டு சுழட்டி விடணும்.
அது ஒரு சும்மா சுழட்டி விட அப்படியா? அப்படியா கயனரமா சுழட்டி விட்டது.
இது பயல கொண்டா கரண்ட்ல சுத்தி கொண்டு
அது சோடு இந்த சுரை வந்து அப்படியே தாண்டு போயிருந்தேன் நேற்று பார்க்க.
மற்றது ஆக தண்டு
ரிப்போர்ட் அடிப்பாங்க.
ஆ தாண்டு போயிருந்தேன், ரோட்டு வந்து அடிச்சு விட்டா சரி ஆனில.
கட்டியா இருந்தாலும் புண்ணாக்கி
அப்போ இன்றைக்கு இன்னும் அம்மா வரல. என்ன
அது அம்மாக்கா தான் வெயிட்டிங்.
அம்மா தூரத்துக்கு போயிட்டு இப்பதான் ஃப்ளைட் வர்றான் அம்மா. லேண்ட் ஆயிருங்க சிறுபட்டியில.
நான் அன்றைக்கும் வந்து அம்மாவை சந்திக்க போனேன்னா கவலையா இருந்துச்சு.
அது அப்போ இன்றைக்கு அம்மாட்ட வேற ஒரு பிளேன் டீம் ஒன்று குடிச்சிட்டு இன்றைக்கு அக்கா வந்த இடம் எப்படி இருக்கு வீடியோ ஒன்று.
அதே போல இன்றைக்கும் அப்படி போக மாட்டேன் கண்டிப்பா.
இன்றைக்கு அக்கா வந்து போன அப்புறம் நான் நினைக்கிறேன் பிளேன் டீம் ஒன்று தந்துட்டு.
பிளேனோட கலைக்க பாக்குறேன்.
ஆனா இப்ப என்ன சொன்னா இன்றைக்கு உங்கள்கிட்ட வீட்டை முதல் நாள் இல்லை உங்களுக்கு உங்களோட வீடியோ போறேன்.
ஓ ஆனால் அக்காவுக்கு நிறைய திறமைகள் இருக்குடா. அக்காவுக்கு நிறைய திறமைகள் இருக்கு.
சீ ஒன்று மேல சீரும்
சீரோ
ஐயோ அன்றைக்கு என்ன என்ன கேட்டு திரும்ப சாதிச்சேன் சொன்னேன் செம்பியன் எடுத்தேன்.
ஓ ஓ
அதுல இப்ப அம்மா கேட்டா மகன் எப்படி அதே போல அம்மா கொஞ்சம் மூளை கூடியிருக்கா அம்மா சொன்னேன்.
ஜியா
என்ன வந்து சிங்களம் தெரியா எனக்கு.
மாமா கோயத சும்மா கேட்க சும்மா ஒயா கோயத
ஓயா கோகத ஜான்சனா சிங்களம் சிங்களம்.
கொக்கு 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 இல்ல கோயத.
கொக்கத்தடியில கோயிது
ඔයාගේ නම මොකද්ද?
என்ன
ඔයාගේ නම මොකද්ද?
ஒயாக நாம மொக்கது.
இல்லையா சொல்லுங்க கொஞ்சம் ஏன் சரியா சொல்றீங்க.
இதை போடணுமா?
அப்ப சரியா ඔයා කෑවද?
ஓகே ஓகே. ஓயா காய்வத
அந்த காய் ஆஞ்சிருங்க.
ஓயா காய்வத தானே?
இந்த ரெண்டு காய் மூணு தேங்காய் நாலு பழம்.
இல்ல ஓயா காய்வத காய்வத.
ஒயா கேவதுன்னா நீங்க சாப்பிட்டீங்களோ?
சாப்பிடல.
அப்ப கார் லொக் பண்ணலையோ?
சீச் அதெல்லாம் பண்ண நினைக்கும்.
இந்த லொக் பண்ணி வச்சு கோழி
<laughs> 6 மணி சென்றா இங்கே மரத்துல கோழி நிக்குதானே.
இங்கே 6 மணி செண்டா கூடு புரியுமா கட்டி வச்சிருந்தா அதுதான் கூடு.
வீட்டை இந்த ஆட்டோ மேல நிக்கிறேன்.
தெரியும், கூடு கட்டி வச்சிருக்கு. 6 மணி என்ன அந்த மரத்துல 2 கோழியும் வரும். ஒரு கப்புல ஒரு ஆள், மேல் கப்புல ஒரு ஆள்.
நீங்க எங்க இருந்தீங்க?
மாடி வீட்டுல இருக்கிற மாதிரி.
யாரும் ரம்முக்கு மேல
மற்ற வந்து முட்டை இடும் கோழி சொல்லுங்க.
அன்னைக்கு அப்பா சொன்ன உங்களோட ஆட்டோ கேட்டு
ஆட்டோ கூட இன்னும் அதுக்குன்னு ஒரு இடம் ஒன்று இருக்கு முட்டை இருக்கு.
எங்க
இப்ப மாத்தியா
அந்த மரத்துக்கு ஒரு உர பேக்கை தூக்கி கட்டி விட்டுருக்கு.
லவர்ஸ் ஸ்கூலு.
உர பேக்கு மேல போய் தான் முட்டை இடும்.
ஓ நல்ல கண்டிப்பா காட்டணும்
பா காட்டுவோம் அந்த உர பேக் இருக்கு.
போங்க கேமரா வரும்.
இந்த மரம் இருக்குல்ல, இந்த மரத்துக்குள்ள வந்து உர பேக் செட்டப் கொண்டு கட்டி விட்டுருக்கு. ஒரு நாள் இதுக்கு வந்து பாம்பு இருந்தது, பாம்பு இருந்தது முட்டை சாப்பிடுறது.
இருக்குன்னு தானே.
இந்த பயந்து போச்சு.
இது நடப்படுக்குதோ
ஆளிப்பாடே இருக்கு. அந்த அடைப்படக்கூடாது ஆளிப்பாடே இருக்கு.
அப்ப என்ன?
இந்த உர பேக் கொண்டு கட்டி விட்டால் அதுக்கு வந்து முட்டையிடும். இந்த கூடிச்சில விழுத்தவே இல்லை.
ஆனா இல்ல உண்மையா சத்தியமா சொல்றேன், எந்த வயசுக்கு நான் அப்படி ஒரு சிஸ்டம் காணையில இது புதுசா பாத்துருக்கேன்.
எப்படி சிஸ்டம் தூக்கி ரெண்டு பேக்க தூக்கி கட்டி விட்டா சரி.
இல்ல அப்படி இல்ல ஜான்சன், இப்படி மரத்துல கோழிக்கு ஊஞ்சல் கட்டி விட்டா நாங்க
கோழி பூஜை கட்டினா வந்து முட்டை விடும்.
கோழிக்கு ஊஞ்சல் கட்டினா ஜான்சன்.
அப்ப அம்மா என்ன செய்வ?
ஆனா இல்ல நீங்க விளையாட்டா நிக்காதீங்க, இது வந்து பிரச்சனை இல்ல. ஆனா இப்ப கோழி முட்டை எடுக்க பாம்பு சுண்டு கிடந்தா கையில இறக்கி விட்டுரும்.
அம்மா என்ன செய்வா? கோழி முட்டை எடுத்து கொக்கோடு கட்டி போவ, நாங்க பின்னாடி எடுத்து போறது.
அது சரி. ஆனா ஒரே பேக்கல் பாம்பு சுருந்தாலும் தெரியாது.
ஓ
கொஞ்சம் மணி அங்க
இந்த அங்க அங்க பாருங்க
அம்மா அட அட புள்ளட சரி யாரும் விட இந்த பாரு ஜான்சன் ஜான்சன் கோழிக்கு தொட்டு
குள்ளடையாள் ஆறாறு ஆறிரரு. இது தொட்டிலடி கோழி.
புது சிஸ்டம் தான் நல்லா இருக்கு. என்ன
அப்ப எங்களை விட அப்படி நிறைய சிஸ்டங்கள் இருக்கு.
நிறைய சிஸ்டங்கள் இருக்கு.
மரங்கள் வெட்டினால இதுன்றது. இது லவ்வர்ஸ் கூடு.
அதுக்குள்ள வேணும் நிக்கிறார் உள்ளது.
லவ்வர்ஸ் கூடுக்கு இப்ப எல்லாம் இடம்பெயர்ந்து போயிட்டு நம்ம எல்லாம்
எக்ஸ்ட்ரா அப்படி முட்டி வைக்கிற பயம் இல்லையே.
முட்டி வச்சா முட்டிக்க முட்டை விடும். அது பொச்சுகள் வச்சிருக்கு, தேங்காய் பொச்சுகள்.
இல்ல நான் சொல்றேன் பாம்பு வந்து பூராதோ.
இது ஃபுல்லா லவ்வர்ஸ் கூடு இருந்தது. சரி இல்ல, இது ஃபுல்லா லவ்வர்ஸ் கூடு இருந்தா கலர் கலரா.
ஆ ம் அதுக்குள்ள நீங்க ஒரு
என்னடி இல்லாம சொல்லுங்க ஒரு காரணம். இந்த கூட்டு இல்ல இல்ல இந்த கூட்டை பார்த்து சொல்லுங்க எப்படி இல்லாம போயிருக்க.
குடிப்பிச்சு போட்டு
இல்ல போயிருக்கோ கண்பட்டாலும் எல்லாம் செத்து போகும்.
நல்லா புண்பட்டால் இது கலைஞ்ச ஓட்டை ஒன்று போட்டு ஓட்டை கலெல்லாம் போட்டு
இல்ல அது இதுக்குள்ள இன்னொரு ரகசியம் சொன்னீங்க எனக்கு.
என்ன? ஓ அது லவ்வர்ஸுக்கு வந்து இப்ப மூடி வளர்த்தா அப்ப
நான் அது இல்ல லவ்வர்ஸ் குருவியால நிறைய பயனடைஞ்சு
லவ்வர்ஸ் குருவி அது ஒரு பெரிய கதை இருந்து சொல்லுவாங்க. அப்ப இந்த லவ்வர்ஸ் குருவிக்கு வந்து ஒரு கதை ஒன்று இருக்கு.
இருக்கு. ம்
அதாவது முதல் வேண்டி விட்டது வந்து ஒரு சோடி வல்லடுத்துறையில பொலிகண்டியில ஒரு அண்ணேட்டு தான் வேண்டினது இந்த லவ்வர்ஸ் குருவி.
ம் அது அப்பா சொன்ன அப்பா வாங்கி தந்தானே ஃபர்ஸ்ட் டைம்.
ஓ அப்பா ஒரு சோடி பாண்டின்ற ஒரு பெரிய என்னடா இங்கே பக்கம்
லைட் அடிக்க இல்லை.
அப்போ லவ்வர்ஸ் வேண்டி அப்பா கொண்டு வரேன், பச்சை கலரும் நீல கலரும் வேண்டி.
ம் ம்
எனக்கும் பெருசாக அந்த லவ்வர்ஸ் குருவி எப்படியா அப்போ பெரிய ஈடுபாடுகள் ஒன்றும் இல்லை.
ம்.
அப்போ கொஞ்சம் வந்து விட்டுட்டு சாமி அரிசி தான் போடுறது. முந்தி சாமி அரிசி, ஆனால் சாமி அரிசி வந்து முந்தியாக பொங்கி சாப்பிட்றது.
ஆ, சாமி அரிசி தெரியுமா? சின்ன அரிசி என்ன
சாமி அரிசி வந்து உடம்புக்கு நல்ல.
சாமி அரிசி
இப்போதான் நீங்கள் இந்த அரிசியெல்லாம் சாப்பிட்றீங்க, உனக்கு போட்டு கொட்டுறீர்கள் தின்னு தின்னு. முந்தி சாப்பிட்டு சாமி அரிசி தீனா தீனா தீனை அரிசி அதை புடைச்சி சாப்பிட்றது நல்ல டேஸ்ட்.
திணைன்றது திணையா?
அது நான் ஒரு பொங்கி சாப்பிட்டு பார்த்தேன், அது வீட்லேயே வளர்க்கலாம் அதை.
ஆ
அந்த அரிசி வந்து டக்குன்னு முளைக்கும்.
ஆ.
அப்போ லவ்வர்ஸ் குருவி ஒரு சோடி வேண்டி அப்புறம் மாமா வந்து சித்திண்ட கூடாது, சித்திட்ட ஒரு 10,000 ரூபாய்க்கு கூட வேண்டி 10,000 ரூபாய் காசு கொடுத்து வேண்டி அப்போ வேண்டி குருவியை விட்டாச்சே.
இப்போ கொடுக்கல. ஆ, வாங்கிட்டு. ம்
ஒரு சோடி 2 சோடி 3 சோடி முட்டை விட்டுட்டு ஒரு 30 40 கடைசியில் 100 150 கொஞ்சம் இருந்தது. இப்போ வீட்டை கஷ்டம் தானே அப்போ அந்த டைம் இல்லை, என்ன செய்யறது?
ம்.
அப்பாவுக்கு கிட்டத்தட்ட இப்போ ஒரு 2-3 வருஷம் இருக்கும், 2 வருஷம் இருக்கும்.
கிட்டத்தட்ட எவ்வளோ காலம்? 2-3 வருஷம். ம் ம்
அப்போ என்ன செய்யறேன்னு சொன்னால் வீட்டை கஷ்டம் பெறும். அப்போ இப்போ சாப்பாடு கஷ்டம்னு சொன்னால் அப்போ சைக்கிள் தான் என்கிட்ட, பள்ளிக்கூடம் தான் நான் படிக்கிறேன். நான் என்ன செய்ய, உர பேக் கொண்டு போய் உர பேக்கில் எடுத்து நல்ல கலராக வந்து பிடிச்சி விடுவேன்.
ம்.
பச்சையில் ஒன்று, நீளத்தில் ஒன்று, வெள்ளையில் ஒன்று பிடிச்சி விட்டுட்டு ரெட் கண் இருந்த குருவி, ரெட் கண் வடிவான குருவி, உங்களை வெள்ளை வெள்ளை கலர் ஷர்ட்டுகள் மாதிரி வெள்ளை கலர் ஊத்த சொட்டும் பிறல, அது வெள்ளை கலர் குருவி தான், ஆனால் ஊத்த சொட்டும் பிறல அது.
ஆ, வடிவா இருக்குமே. ம். அது லவ்வர்ஸ் வந்து துப்புரவானது தானே நான் பெருசாலே.
அப்போ என்ன செய்யறது, அம்மா சொல்லுவா காசு இல்லையடா என்ன செய்யறேன்டா. திருநெல்வேலி பாம்பு ஒன்று இருக்கு தெரியுமா? அந்த KKS road தட்டாத்திரை சந்தி தாண்ட போகும் திருநெல்வேலி பாம்பு.
ம். அவ்வளோ தூரத்து சைக்கிளில் போகிறீங்க? ஆ
ஓ, அதுலேயே மற்ற கல்வியங்காட்டில் பெட்ரோல் செட்டுக்கு தாண்டி வர ஒரு சின்ன பாம்பு ஒன்று இருக்குது, 2 பாம்பு இருக்குது.
ஆ
அதுதான் 2 பாம்பும். அப்போ மழை காலம் நான் என்ன செய்யறது, அம்மா சொல்லி கூட பிடிச்சி கொண்டு உரவேகுகளை குருவியை 2 சோடியை போட்டு கட்டி கொண்டு போகிறேன். இங்கே இந்த கல்வியங்காட்டுக்கு கட்டி கொண்டு போய் கொடுத்தா ஒரு சோடி 800 ரூபா, சோடி 800 ரூபா.
ஆ, சோடி 800.
அது கூட காசு வரணுன்றதுக்காண்டி ஒரு 5-6 சோடியை பிடிச்சின்னு போகிறது.
அதான் ஒரு சோடி வித்து 800 ரூபா காணாதானே.
இங்கே இருந்து கோப்பாய்க்கு ஒரு எத்தனை கிலோமீட்டர் வரும்? ஒரு 7 கிலோமீட்டர், 7 கிலோமீட்டர் வரும். சைக்கிளில் போகிறனால சைக்கிளில் போய் அங்கே மழை டைமில் போவே ஒரு நாள் கல்வியங்காடு பாம்பு பூட்டு ஃபோன் பண்ணி கேட்டால் 4 வரட்டான்.
ஐயோ. ம்.
இப்போ இந்த அப்படி என்ன செஞ்சது, யாழ்ப்பாணம் திருநெல்வேலிக்கு போனது. அங்கேருந்து பக்கத்தில் தட்டாத்தெரு சந்தை தாண்டி போவே.
கடவுளே.
அது இப்போ பெரிய ஃபார்ம் அது. அங்கே லவ்வர்ஸ் குருவியெல்லாம் நிற்கும். ஓ, அங்கே லவ்வர்ஸ் மீன் குஞ்செல்லாம் வளர்க்குறாங்க. அந்த கடையை ஒரு நாள் மறக்க மாட்டேன். வீட்டையும் கஷ்டம், சமைக்கவும் இல்லை. அப்போ பகல் டைம் 1 மணியாக சைக்கிளில் போயிட்டு ஃபார்முக்கு கொண்டு போய் குருவியை காட்டினா திறந்து ஒரு கூட்டுக்கை விட்டு கேட்டாங்க, 800 ரூபா படி 850 ரூபா படி தாங்க கொண்டு 5 சோடியம் கொடுத்துட்டு.
5 சோடி எங்க கொடுத்தாங்க?
அப்போ 10 ரூபா ஜூஸ் விற்றது.
ஓ, தெரியும் சின்ன.
அப்போ 10 ரூபா ஜூஸ்னா இல்லை மொத்தமாக வெறும் ஜால்கோ ஜூஸ் இப்போ இருக்குது. இப்போ இருவாழ பக்கம் விற்கிறாங்க. நல்ல டேஸ்ட் அப்போ, நல்ல டேஸ்ட் அந்த ஜூஸ்.
ஆ
அதே பண்ணி குடிச்சிட்டு வர குளிர் காலம் வந்து அப்படித்தான் ஒரு கொஞ்ச காலமாக வந்து இந்த லவ்வர்ஸ் கூடு வந்து எங்களோட
நிறைய கஷ்டங்களை கை கொடுத்ததானே
அன்றாட உணவுக்கு வந்து கை கொடுத்தது. நல்லா சாப்பிட்டுனாங்க. அதாவது என்ன சொல்றது, குருவியை சாப்பிடல, கஷ்டமான நேரங்கள்ல வந்து சாப்பிட்டுனாங்க.
குருவியை வித்து சாப்பிடணும்.
இப்படி ஒவ்வொரு கூட்டுக்கும் வந்து ஒவ்வொரு கதை இருக்கு. வேற வேற
இல்ல சொல்லப்போனா என்ன சொல்றது, கேட்டாண்டி உள்ளுக்குள்ள வந்தாலே நிறைய கதை இருக்கிற மாதிரி தான் எனக்கு.
நிறைய கதை இருக்கு.
அப்பாவும் சொன்னார் வந்து நான் ஆசையா ஜான்சனுக்கு ஒரு குருவி வேண்டி கொடுத்து அதனால வந்து நிறைய பெருக்கினீங்க என்ன நிறைய.
இவ்வளவு ஒரு கட்டத்துல 250 சோடியும் இருந்ததுக்குள்ள இருக்க ஊர்க்காரர் எல்லாம் பாரவங்க.
திடீரென ஒரு கஷ்டம் வரைக்குள்ள உங்களுக்கு கை கொடுத்து.
ஒரு நாளும் வந்து நாங்கள் விற்கிறல, குருவி ஒரு நாளும் விற்கிறல, வளர்த்த குருவி விற்கிறல, அப்படியே பெரிய இருந்தது. ஒரு கஷ்டம் கொண்டு வேற வலிக்கிட்டா அப்புறம் விற்க வலிக்கிட்டாங்க. அது விற்க விற்க என்ன செய்யும், அதே ஒரு தொழிலா மாறி கடைசியில முட்டை மட்டும் தான் இருக்கும், குருவியை காண கிடைக்காது.
உண்மைதானே
எனக்கு அப்ப அந்த சின்ன வயசு தானே, இதுகள் தெரியாது.
தெரியாது.
அட கிடக்கிற குருவியை கூட வித்து போடுவேன், முட்டை தனியே இருக்கும்.
உண்மைதான்.
அப்படி அப்படியெல்லாம் குறைஞ்சி
உண்மையிலே பாக்குறதுக்கு ஜான்சன் சின்ன பிள்ளையா இருந்தாலும் அந்த உங்களோட வயசுக்குள்ள நிறைய கஷ்டப்பட்டுட்டீங்க. நான் குடும்பத்துல வந்து மூத்த ஒரு ஆம்பளை பிள்ளையா இருந்தது தான் காணும்.
நிறைய அனுபவங்கள் இருக்கு. அதுதான்.
ஆனா பட்ட துயர்கள் வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லை, நிறைய. என்ன
இப்போ இது லவ்வர்ஸ், அதுதான் இப்போ லவ்வர்ஸ் குருவி கட்டப்படி அப்படி கன கதைகள் இருக்கு.
அதுக்கேற்ற போல ஒரு நல்ல அனுபவங்கள் இருக்கு எல்லாத்துலயுமே.
அதை நீங்கள் பேந்து பேந்து இப்போ எங்களுக்கே சொல்லுவேன் நான் உங்களுக்கு.
சொல்லாதீங்க, எனக்கு மனசு தாங்காது.
இப்போ ஒவ்வொருத்தர் கதையும் வந்து இப்போ இது வந்து ஒரு இப்போ இந்த வீடியோ வந்து சில பேருக்கு ஒரு ஐடியாவாக இருக்கலாம்.
கண்டிப்பா.
லவ்வர்ஸ் குருவி வேண்டி வச்சு வளர்க்குறது. ஏன்டா தெற்குல இருந்து நிறைய பேர் வந்து லவ்வர்ஸ் குருவிங்க தான் எடுக்கிறது.
நான் கோழியெல்லாம் 12 லட்சம் நான் குருவியெல்லாம் இருக்கிறேன்.
குருவில தான் கோழியை விட லவ்வர்ஸ் குருவிலாம் கூட பயன்.
கூட
கொழும்புல இருந்து வெளிநாட்டுக்காரர் வந்தாலும் இந்த லவ்வர்ஸ் குருவி விரும்பி பண்றது.
இல்ல அது வந்து விரும்பி எல்லாரும் வளர்க்குற ஜான்சன். அது வடிவான ஒரு பறவை.
அதுலேயும் வந்து ரெட் கண் சிவப்பு கலர்ல இருக்கிற லவ்வர்ஸ் குருவி வந்து சோடி 1500 ரூபா மட்டும் போகுது. நல்ல வெளியல் கூட குருவியல்.
ஒவ்வொரு குருவிக்கும் ஒவ்வொரு இதுல.
ஒவ்வொரு நார்மல் குருவி வந்து 800 ரூபா அப்படி ஒவ்வொரு விலை. கலருக்கும் விலை இருக்கு.
கலருக்கு இருக்கும்.
நல்ல தண்ணி குருத்து பச்சை இருக்கு. கூட்டு இப்படி கையை இப்படி பிடிக்கலாம்.
ஆனா வடிவு லவ்வர்ஸ் குருவி
ஆனால் கடிக்கும்னா ரத்தம் வர மாதிரி கடிக்கும், பிடிக்க கடிக்கும் நல்லா. அந்த கடியை தயங்கனா அப்படி பிடிச்சிடணும் அப்படி.
அப்ப லவ்வர்ஸ் குருவியெல்லாம் நிறைய பயன் இருக்கு வேண்டி வளர்த்தா.
ஆனால் இன்னும் அம்மா இல்லை, 6:40 நம்ம அம்மா காலையில்.
அதான் நான் என்ன கவலை என்னன்னு சொன்னா உண்மையிலே எத்தனை மணிக்கு அம்மா காலை போனவா?
நீங்களே இந்த வீட்டை வந்தால் ஒரு நாள் டீயல் குடிச்சிட்டு போகல. இன்றைக்கு 10 மணி ஆனாலும் டீயல் குடிச்சிட்டு தான் போகணும் இன்றைக்கு.
இல்ல அதை விட நான் அன்றைக்கும் வந்துட்டு அம்மா சந்திக்காம போட்டேன். அம்மா கொஞ்சம் லேட்டா வந்துட்டா. அதே போல இன்றைக்கு கொஞ்சம் லேட்டா தான் நாங்கள் போனா கவலைப்படுவா சரியா. அப்ப அதனால இன்றைக்கு எப்படியாவது அம்மா சந்திச்சு தான் போகணும்.
அதுதான் அதுதான். அப்போ அடிச்சுக்க அம்மா இங்கே வந்துட்டீங்க.
ஓ அம்மா தேடி போறோம்.
அதாவது அக்காண்ட கார் வந்து அங்கே நிற்கிது. அந்த காரில் வந்து லைட் இருக்குது.
அம்மா வந்துட்டேன்.
அக்காண்ட காருக்கு பாக் லைட்டை போட்டு வந்த நீங்கள்.
அக்காண்ட காரு கனவோ நிஜமோன்னு தெரியல.
ஏன் பாக் லைட் போட்டு வந்தீங்க? லைட் இருக்குது காரில்.
அது மோட்டார் சைக்கிள் அடி
ஸ்கூட்டி பாப்பு, ஸ்கூட்டி பெப்பாமே.
பப் பப்.
ඔයා කොහෙද යන්නේ சொல்லுங்க பாப்போம்.
என்னடா திடீர்னு
சொல்லுங்க, ඔයා කොහෙද යන්නේ?
ஒயா கொக்கத்தி
கொக்கட்டி சோலை கொக்கு.
கொக்கத்தி தண்ணி வாடா அங்க தமிழ் மொழி நான் சொல்றேன்.
நாளைக்கு நாங்கள் அப்படி இல்லை,
நான் இப்படி பாப்பேன். சாமான் வாங்குற வேச பின்னால போயிட்டு
அப்படி இல்லை. இப்போ நாங்கள் வவுனியா தாண்டி ஒரு இடத்துக்கு போனா, ஒரு அலுவலுக்கு போனா, அங்கே கொழும்புல ஒரு விஷயம் ஒன்று என்னன்னு சொன்னாக்கா, தமிழ் தெரியும், தமிழ் தெரிஞ்சாலும் சிங்களத்துலாம் கேட்பாங்க.
சொல்ல மாட்டாங்களே.
இந்த ஆஃபீஸ் நிறைய இருக்கும், அரசாங்க இடங்கள் இருக்கும், கடைகள் இருக்கும்.
அம்மா வர, அம்மா வர,
அங்கே தமிழ் தெரிஞ்சாக்கள் இருப்பாங்க, ஆனால் சிங்களத்தெல்லாம் கேட்பாங்க,
அது ஓடி வருதா?
தமிழ்ல கேட்க மாட்டாங்க. எங்கடா அம்மா அங்கே ஆள் வருது, ஆள் வருது அங்கே இருந்து.
அது போகிறது கண்ணாடிண்டு
ஆனா நான் சொன்னா சிங்க பெண் உங்களுடைய உண்மையிலே எவ்வளவு தூரம் வேலை செய்து இந்த டைம் வந்து
அம்மாண்டேக்கு உங்களுக்கு ஒரு அம்மாண்டேக்கு உங்களுக்கு ஒரு சாமான் வச்சுக்கிறா, அதே உங்களோட கையில தருவா. எத்தனை நிமிஷம் வந்துட்டு காய் அம்மா அம்மா காட்டி வெயிட் பண்ணி ஒரு கட்டத்தில் அம்மா வந்துட்டா.
பாத்தீங்களா, அங்கேயே காய் சொல்லி கொண்டு வர
ரைட் ஏறி. ஓ
என்ன கொண்டு வர
அம்மா உங்களுக்கு வீட்டுக்கு வச்சுக்கிறா.
அன்னைக்கும் வந்து உண்மையில சந்திக்காம போனா ஒரு மாதிரியா நேரமா என்ன லேட்டா போயிட்டு அன்னைக்கு லேட்டு இன்றைக்கு லேட்டு பஸ்ல வரீங்க.
அதுதான் அந்த வாரம் வந்தது, அந்த வாரம் வந்தது.
நீங்கள் ஐயோ இந்த ரெண்டு சின்ன பிள்ளைல என்ன செய்ய போறீங்க? உங்களோட பிள்ளைகள் ரெண்டு சாப்பிடாம இல்லையா? அம்மா அம்மாக்கு வெயிட்டிங்க.
சரி, நடந்து நடந்து போ.
உங்கள்கிட்ட தானே ஒப்படைக்கணும்.
அம்மா பாம்பு களைச்சி வந்து நைட் சாப்பாடு செய்து
அதுதான் அம்மா இவருக்கு சர்ப்ரைஸ் அதை வச்சிருன்னு சொன்னீங்க. பேக்கில் வீட்டுக்கு எல்லாம் வச்சிருக்கோம்.
ஓ, எல்லாம் வச்சிருக்கு. இன்றைக்கு அவசரமா வந்தேன்.
2 லட்சம் ரூபா சாமான்.
என்ன வச்சுக்கிறீங்க?
நீங்க சத்த சொல்லுங்க கொண்டாங்க. இல்ல
பொடி
ஆட்ட படியெல்லாம் படிக்கிறதாக படிக்கிறதுக்கு வாயால. நான் இவ்வளவு நேரமும் அந்த லவ்வர்ஸ் கூட கதையை சொல்லிருந்தேன்.
என்னம்மா
அப்படி வித்து நாங்கள் என்ன மாதிரி வாழ்ந்து நாங்கள்.
ஜான்சன் அம்மா தன் அனுபவத்தை சொல்லுது, தான் லவ்வர்ஸ் குருவி வளர்த்து அதில் எவ்வளவு பயன் அடைஞ்சு.
ஓ, வளர்த்து பயனடைஞ்சு சாப்பிட்ட நாங்கள்.
ம்
அம்மா கொஞ்சம் சொல்லட்டும் லவ்வர்ஸ் குருவியை பத்தி.
லவ்வர்ஸ் குருவி விட்டு ஜான்சன் சின்ன சைக்கிளில் கூடையில கொண்டு போய் வச்சு கொண்டு போவோம் சாப்பாடுக்கு. கோல் நிலம் முழுத்தது எல்லாம் நிறைய விற்று பயனடைஞ்சு
ம் சொன்னா நம்ப மாட்டீங்கள். நிலம் இழுத்ததுக்கு கூலி காசு காணாம போடுது. லவ்வர்ஸ் கூலி சோடி கொண்டு போய் வித்து தான் கூலி காசு கொடுத்தது.
விற்று கொண்டு தான் அப்படி ஒரு
அப்படியும் கணக்கு இருக்கு. இது என்ன சொல்லுங்க அவன்? இதுன்ற பேர் சொல்லுங்க அவன் என்னண்டு?
சிவத்தமிழ
தவிக்க முடியாது.
நல்ல சிவத்தமிழ.
வத்தல் வத்தல் வத்தல்.
இதுக்குதான் வத்தல் மிளகா. இது நல்ல டேஸ்ட். இது கிலோவில் 1500 ரூபா போகுதா? அப்படியா? கிலோவில் போகுது கடையில்
இது கிலோ 2000 போகுது.
2000 போகுது. நல்ல டேஸ்டா இருக்கும் இது.
வத்தல் மிளகாயா?
சும்மா வெள்ளை புட்டும்
இது என்னென்னம்மா போட்டுறீங்க? இது மோர் விட்டு.
உப்பு உப்பு இருக்குல்ல, உப்புல ஊற போடுறோம், அவிக்க போடுறது ஆயிரும்.
ஓ
இதுக்கு வந்து வெள்ளை புட்டோட சும்மா போட்டு சாப்பிட்டா லெவலில் இருக்கு.
சாப்பிட நல்லா இருக்கும்.
அந்த மாதிரி டேஸ்டா இருக்கும் இந்த வத்தல் மிளகா.
சாப்பிட்ற ஒரு ஆள் சொன்னா நாங்கள ரசிச்சு கேட்கலாம்.
அதுதான்
எப்பவுமே சாப்பிட்றால் ரிவ்யூ கொடுக்குறீல,
சாப்பிடாத ஆள் தான் கொடுப்போம்.
சாப்பிட ஆக்காந்து விடும்.
கொடுக்கணும், அப்பதான் சாப்பிடுங்க.
எனக்கு ஏதோ இல்லாம
அப்ப அந்த கிஃப்டை கூட இருக்கிறோம். அதுல டீ மூணு குடிச்சு போட அக்கா போக போறா.
சும்மா இருங்க அம்மா இப்பதான் வந்து வேண்டாம் ஒண்ணு.
அம்மா இப்ப 2 செகண்ட்ல டீ போடா போயிட்டா பாருங்க.
அது எனக்கு தெரியும் அம்மாண்ட குயிக்.
போத்தல தண்ணி இருக்கு.
தண்ணி இருக்கு போட்டுல வச்சுட்டு போறா.
ஆனா உண்மையில அம்மா வந்தாதான் வீடு ஒரு அம்சமா இருக்கு. இவ்வளவு நேரம் ஏதோ ஒரு உண்மைதான், ஏதோ அந்த இருட்டு பிடிச்ச மருந்து.
இந்த காம்சா இனிதான் வீட்டை புகையும் எனக்கு டீ வரும்.
கூட்டையில
அது பிரச்சனை இல்லம்மா.
அப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் அம்மா வந்துட்டா.
ம்
இனி அம்மாண்ட கையால ஒரு டீ ஒன்றை குடிச்சிட்டு, ஓ அம்மா வந்துட்டா, ஃப்ளைட் ஏறி வந்துட்டா.
அங்க வந்துட்டான் யாழ்ப்பாணம்.
இப்ப அப்ப டீயை குடிச்சிட்டு அக்கா வீட்டை போன நேரம் போடுது.
ஃப்ளைட் ஏறி வந்துட்டேன். ம்
டீ குடிக்க பாவம் அந்த கிஃப்டையும் பாவம் என்ன கொடுக்குறாங்க.
ஓகே.
2 லட்சம் ரூபா பெருமையான சாமான்.
ஆனா இல்ல, நாங்க வந்து இதெல்லாம் சிம்பிளா நினைக்க கூடாது. இதெல்லாம் சத்தானது என்ன அந்த தோட்டத்துல புடுங்கி இருந்தது.
சத்தானது.
இது என்னம்மா?
கீரை
இது என்ன தெரியாது உங்களுக்கு?
இல்ல கீரை இது நடுவுல குஞ்சு குஞ்சா கிடையாது.
கீரை பயிரி பயிரி பயிரி
பசலி. பயிலி.
பயிரி மற்ற இது என்ன? இதுக்கு அந்த பருப்பு போட்டு அம்மா தரவா மசிச்சு போட்டு நல்லா இருக்கும் டேஸ்டா இந்த கீரை.
இது பயிலியே.
ஓ
ஓ பயிரி.
இதைத்தான் நான் இப்ப வரையக்குள்ள எதுக்கு சொன்னா வேண்டி கொண்டு போகணும்
ம்
ஓ அந்த
என்னடா
ஆ இருக்கா
காணி சைட்ல வர ரோட்ல
நல்லா இருந்தது.
விற்கிதா போட்டு பாருங்க.
ஆனா உண்மையில தோட்டத்துல இதெல்லாம் பிடுங்கி
விற்கல கலத்துல
ஆ
சாப்பிடுறது பெரிய ஒரு இது.
கொடுக்குறாங்க.
புடுங்குறாங்களோ? ஆ
நல்ல பசலி.
இது நல்ல டேஸ்ட்டுங்க. மசிச்சு போட்டு சாப்பிட்டா.
நல்லா இருக்கு.
வேணா வெங்காயமும் பெருவிடா கிடைக்க. வெங்காயங்கள் கொஞ்சம் பெருசு. உங்க வெங்காயங்களை ஃப்ரெஷ்ஷான வெங்காயங்கள் நல்ல சூடு தனியாம அப்படியே வருது.
நல்ல ஃப்ரெஷ்ஷான வெங்காயம். இதுதான் அம்மா இப்ப கொண்டு வந்து வரா. பெரிய வெங்காயம்.
எனக்கு என்ன கலவரத்துக்கு வர மாதிரி இருக்குது வெங்காயத்தை.
இல்ல அப்படி இல்ல, வெங்காயம் ஓ புது வெங்காயம் புட்டோட சாப்பிட நல்லா இருக்கும்.
ஆசையில
இங்க வெங்காயம் அப்படி உண்டு ஃப்ரெஷ் உடன் வெங்காயம் இப்படி எடுத்து வேக போட்டு கடிக்கும்.
அதே நம்ம இந்த கீரைக்கு இப்படி இருக்கு. நாங்க இந்த நார்மலா கடையில வாங்குறதுக்கு வராது இல்ல. இது என்ன கீரை?
ஓ
இது இந்த
இல்ல நாங்க கடை இது என்ன இப்படி வருது?
ஓ அது இல்ல, இது படிக்கும்.
அது பிடிங்க இல்லை வர்றது.
இல்ல ஜான்சன், நாங்கள் அந்த கடையில வாங்குவோம்.
அது அப்படித்தான். அது வேற, இது தொய்யல் கீரை.
இது தொயில் இதோட
ம்
ஓ ஓ இது எப்படி சமைக்கும்?
சமைக்கிறேன்
நீங்களும் அப்படி சமைக்கிறீங்க?
நாங்கள்.
அப்படி
சரி
பரவாயில்ல.
சரி மாசத்தி வந்துட்டு
ஓ
சரி, அப்ப டீயை குடிப்போம்.
சந்தோஷம்.
பாய்.
சரி அம்மா வந்து ஒரு டீ போட போலாம்.
டீயை குடிச்சிட்டு அப்படியே நீங்களும் போல எப்போ உங்க நேரம் போடுது.
Okay okay.
கலைக்கிற வாத்தியமா வேலை முடிஞ்சோன்னே.
சரியா? போக வீடியோ தந்துட்டு போ. இதே போல
சரி ஓகே, நாங்க இதோட எங்களை வீடியோ முடிச்சு கொள்வோம். என்ன
இன்றைய நாள்ல வந்து அனுஷியாக்காங்கிற வீட்டுக்கு வருகை தந்து விஜயம் செய்து அவருக்கு வந்து கீரை வெங்காயங்கள் போன்ற பல தானியங்கள் வேற ஏதோ
எனக்கு வந்துட்டான்.
ஓ ஒரே
வச்சுக்கிறோம், வேற ஏதோ சாமான் வச்சுக்கிறோம். விடுப்போ
காட்டணும்.
எங்க பாப்போம் என்ன கொண்டு வந்துருப்போம்.
அந்த கடைக்கு பாவம் அம்மா.
இது வெங்காய பூ.
ஓ என்னுடைய ஃபேவரட்
அப்ப இன்றைய தினம் அனுசியாக்கா வந்ததுக்கு
இதெல்லாம். அந்த உடனே புடுங்குறதுனா நல்ல ஃப்ரெஷ்ஷா இருக்குது.
ஓ
பிஞ்சு
யா வெங்காய பூக்கள், குறிஞ்சி பூ, வெங்காய பூ,
வெங்காயம்
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்ல பிஞ்சு.
வெங்காய பூ கொண்டு வந்துக்கிறா.
கவனமா
அதுவும் ஸ்பெஷலா பெக் பண்ணியில கொண்டு வந்துக்கிறா. அங்க எதுக்கு
வேஸ்ட் ஆகாம.
அரிசியா
பெக் பண்ணி கொண்டு வந்துக்கிறா காலை. அப்ப அனுசியாக்காவுக்கு இன்றைய தினம் வழங்குற கிஃப்ட்
Thank you. இங்க இல்ல, நன்றி அம்மா. நல்லா
அந்த சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு மகிழ்ச்சியான வீடியோ முடிக்க இல்லையா சொல்லுங்க.
நான் இதுலயே ஒரு விஷயம் அம்மா நான் எனக்கு உண்மையிலேயே வந்து அம்மா ஜான்சன் ஃபேமிலியை ஃபர்ஸ்ட் தெரியாது. உங்களுக்கு தம்பி இந்த பிரச்சனை பிறகுதான் ஜான்சனை கண்டு ஒரு நாள் கதைச்சு அப்புறம் உங்களை சந்திக்கணும் போல கிடந்தது. அப்ப நான் வந்தது முன்ன முன்ன வந்தது அம்மாவுக்கு அப்படி சந்தோஷமா, இது வரைக்கும் நான் வந்தது என்ன மாதிரி இருக்கும், சந்தோஷமா இருக்கேன்.
சந்தோஷமா இருக்கு. நீங்கள் வந்ததோ ஏதோ கடவுள் அனுப்பி வச்ச மாதிரி.
ஓஹோ, அதுக்கு தான் கேட்டேன்.
அந்த காசுக்கு பேருந்து கொடுப்போம் என்ன காசை பேசி சரி, இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம்.
ஓகே,
அதாவது இன்றைய தினம் அக்கா வந்தவா வந்துட்டு சந்தோஷமா போறா. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறும் நான் ஜான்சன். கட்டாயம் மறக்காம காணொலியில வந்து இது சம்பந்தமான கருத்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்ளுங்கள். என்ன
கண்டிப்பா யாராச்சும் உடனே கீரை ஏதாவது சாப்பிடணும்னு சொன்னா ஜான்சன் தொடர்பு கொண்டு வந்தீங்கன்னு சொன்னா அம்மா வந்து நல்ல ஸ்பெஷல் நல்ல ஸ்பெஷல் சமையல்காரி, பசலி கீரையோ என்னென்ன விதமான மரக்கறி சாப்பாடுலாம் நல்ல ஸ்பெஷலா சமைச்சு ஆசைக்கு சாப்பிடலாம் மனுஷன்.
தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னா களவரத்துக்கு கூட தெரிவா. எனவே மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறும் நான் ஜான்சன். பாய்.
பாய்.